சரி, இந்த மாதிரி குட்டிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க விற்பனைக்கு. ஆனால் வணக்கம். கண்டிப்பாக குன்னத்தூர் வந்து இந்த ரகத்தில் நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்துட்டு கொடுக்குறீங்கண்ணா.
3300 3600 முடிச்சுக்கலாம்ண்ணா.
3200. வணக்கம். இன்னைக்கு நாம திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிக்கு தொடங்கி ஒரு 9 மணி வரைக்கும் இந்த காலையில் நடந்துட்டு இருக்கு இந்த குன்னத்தூர் சேவல் சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிறதுனால நிறைய பேர் சேவல், ஆடு, மாடு, கோழி எல்லாமே இங்கே விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி ஒரு நண்பர் கொண்டு வந்திருக்காரு. அதை பற்றி நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாருங்க, ஏகப்பட்ட நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேஸு, பொம்மேரியன், மினியேச்சர் இந்த மாதிரி குட்டிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க விற்பனைக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
சதீஷ்ங்க.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
பொங்கலூருங்க. பொங்கலூருங்க. ஆமாங்க.
பொங்கலூர், திருப்பூர் பொங்கலூர்லங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. எத்தனை குட்டி நான் நாய்க்குட்டி கொண்டு வந்துருக்கீங்க?
அண்ணா 2 பொமரேனியன் 3 டேஷ் கொண்டு வந்திருக்குங்க.
3 டேஸ் கொண்டு வந்துருக்கிறீங்களா? 2 தான் வச்சிருப்பீங்களா?
ஆமாங்க.
இருக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்று உள்ள இருக்குங்களா?
இங்கே அங்கே இருக்குங்க. இது பெட்டியில் ஒன்று இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே அதுங்க. இது மேலா ஃபீமேலாண்ணா டேஷு?
அண்ணா இது மேலுங்க.
மேலு. ஓகே. இதுண்ணா இந்த பக்கம் இருக்கிறது இது ஃபீமேல்.
இது ஃபீமேலுங்க.
ஃபீமேல் என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா ஃபீமேல் ஃபைனல் 3500னா கொடுத்துருவோங்க.
ஃபைனல் 3500 ரூபா கொடுக்குறீங்க. அது கம்மி கொடுக்க மாட்டீங்களா?
அது கம்மியாக தர மாட்டேங்க.
இந்த பொம்மேரியன்னா மினியேச்சர் மாதிரி இருக்கு.
அண்ணா இது மேல் பப்பினா ரெண்டுமேங்க 4 ரூபானா கொடுத்துர்லாங்க.
ரெண்டுமே மேல் பப்பிங்களா? 4 ரூபா கொடுத்துடலாம். என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா ரேட்டு வந்துட்டு இங்கே கேட்கலைங்க. ஆனால் 4 ரூபானா மட்டும்தான் கொடுக்கப்படும்.
என்னென்ன நாய்க்குட்டிகள் அதிகமாக உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்கு?
அண்ணா ஜிஎஸ்டி இருக்குண்ணா, லேப் இருக்குது, பொமரேனியன் இருக்குது, அப்புறம் ஆல் பிரீடு எல்லாமே கிடைக்குங்க.
ஆ சரி சரிங்க. சரி, ஆனால் இந்த டேஷ் சொன்னீங்களா ஃபீமேல் தானுங்க இது.
ஆமாங்க. ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா 3500ங்க.
3500 ரூபா வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ணா எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
அண்ணா கரெக்டாக 28 நாள் ஆச்சுங்க.
வேக்சின்ல எத்தனை நாளில் போடணும்ண்ணா?
ஒரு 45 நாளில் போடலாங்க.
சரிண்ணா, இது இந்த ரெண்டு இது வச்சிருக்கிறீங்க சேம் டேஸ் தானே?
அது சேம் டேஸ் தாங்க. ஆமாங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது. ஏன்னா இதில் என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
ஆனால் மேல் பப்பி 4 ரூபானா கொடுத்துர்லாங்க.
மேல் பப்பி 4 ரூபான்னு கொடுத்துருங்க. அது கம்மி கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாங்க. அது தரமாட்டாங்க.
சரி, என்ன ரேட்னா ஃபைனலாக முடிப்பீங்க? இந்த ரேட்னா கொடுத்துருவேன் அப்படின்னா?
இது கரெக்டான ரேட்டு தாங்க, வியாபாரம் பேசுறதுக்கு இல்லைங்க.
அப்படியா?
ஆமாங்க.
என்னங்க அப்புறம் சந்தையில் ஒன்று வந்து 4 பேர் ரேட் பேசுவாங்கல்ல.
அது பார்த்து கான்ட்ராக்டுக்காக தானுங்க வந்து நம்மள்ட்ட நாய்க்குட்டி இருக்குது, தரமான நாய்க்குட்டி வேணுன்னா நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கணுங்க.
இந்த சந்தையில் ஒன்று வந்தால் விற்பனை ஆகுது உங்களுக்கு?
சில நாய்க்குட்டி வாங்குறாங்க, விலை ரொம்ப கம்மியாக இருந்தால் நான் திருப்பி தான் கொண்டு வரேன்.
ஆ சரி சரிங்க. என்ன மாதிரி நாய்க்குட்டி சந்தையில் விற்கிதுங்க அதை சொல்லுங்க கொஞ்சம்.
மட்டமான விலைக்கு கொடுக்கறது இல்லைங்க. பொமரேனியன் நல்லா விற்கிங்க.
நல்லா விற்கிதுங்களா? எந்த ஊர்லேருந்து அதிகமாக வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க உங்களுக்குலாம்?
ஆமாங்க. இந்த குன்னத்தூர் சரௌண்டிங்கிலிருந்து திருப்பூர் இந்த சரௌண்டிங்கில் இருந்தெல்லாம் வர்றாங்க.
ஆ வர்றாங்களா? ஓகே ஓகே. ஆனால் அது ஃபைனலாக இது என்ன ரேட்டு கொடுப்பீங்க இந்த டேஸ்?
ஆனால் இது மேல் பப்பி வேணுன்னா உங்களுக்கு
ஆ
ஒரு 3800 கொடுக்கலாங்கண்ணா.
3800. அது கம்மி ஆகாதாண்ணா?
ஆமாம், அது கம்மி ஆகாதுங்க.
Okay okay okay.
சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா, thank you.
ரொம்ப அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா என் பேர் விஜயகுமாருங்க.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
அண்ணா குன்னத்தூர்ண்ணே.
குன்னத்தூரே தானா? சரி அண்ணா, ரெண்டு பொம்மேரியன் குட்டி வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அண்ணா என்ன ரேட்டு வருது?
அண்ணா 3500 2500.
3500, 2500. Okay okay. ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க?
அண்ணா ஃபைனலாக தானே.
சரி, எத்தனை நாள் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
அண்ணா இது 40 நாள் குட்டிண்ணே.
என்ன 40 நாள் குட்டிங்களா?
40 நாள்.
Okay okay. Injection இது போட்டிருக்காண்ணா?
இது என்ன போடலைங்க, போட்டுக்கணும்.
இல்லை வாங்குறவங்க போய் போட்டுக்கலாம். ஓகே, ரெண்டு குட்டி தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை 5 குட்டி கொண்டு வந்துருங்க.
அண்ணா அது இன்னும் ரெண்டு குட்டி எங்கண்ணா?
இதே இருக்குண்ணா.
அதை காட்டுங்கண்ணா அப்படியே.
ஆமாம்
அண்ணா இது மேலே ஃபீமேல இன்னொரு குட்டி.
அண்ணா எல்லாமே பொம்மேரி தானே.
ஆ எல்லாமே பொம்மையர்.
எல்லாமே பொம்மேரி தான்.
அது ஆண் குட்டியா பெண் குட்டியான்னு கேட்டேங்க.
ஆண் குட்டி பொம்மை குட்டி ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே இருக்குங்களா? சரி சரி. வார வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
வாரம் வாரம் கொண்டு வந்துடும்.
விற்பனையில எப்படிண்ணா இருக்கு நாய்க்குட்டி?
விற்பனை ஒரு நேரம் ஓடும், ஒரு நேரம் இதாக இருக்கும்.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குங்களா?
ஆமாம்.
சரி, இந்த வாரம் 5 குட்டி கொண்டு வந்தேன். நீங்கள் 2 3 குட்டி தான் இருக்குண்ணா. ரெண்டு கொடுத்து என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
2 குட்டி கொடுத்தாச்சுங்க. அண்ணா 4 ரூபாய்க்கு ஒன்று, 3 ரூபாய்க்கு ஒன்று.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்க.
சுந்தரராஜன், திருமுருகன் பூண்டி, திருப்பூர்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? திருமுருகன் பூண்டி. Okay okay. ஒரு டைம் இந்த டேஷ்லாம் கொண்டு வந்துருந்தீங்களா?
டேஷான் கொண்டு வந்திருக்கோம்.
எப்படிண்ணா விற்பனையில் எப்படி இருந்தா குன்னத்தூர் கொண்டு வந்தா வியாபாரம் பரவாயில்லைங்களா?
வியாபாரம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
சரி, இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் மேல் கோட்டைக்கு எப்படிண்ணா என்ன கோட்டிங் இது?
German shepherd female.
Female. அது என்ன கோட்டிங்க மேலே?
இது வந்து புஷ்கோட்டுங்க.
Okay okay. அண்ணா இதுண்ணா என்ன கண்ணே முழிக்கலையா இருக்குண்ணா?
இது ராஜபாளையம். 26 நாள் தான் ஆச்சு.
அப்படியா? சரி சரி சரி. என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு?
ஜெர்மன் ஷெப்பர்டு 7000 ரூபா வருதுங்க.
7000 ரூபா வருதுங்களா? அது கம்மி ஆகுங்களா?
6500 ரூபா கொடுக்கலாம்.
ஃபீமேலா மேலுங்களா? அது Female.
female.
Okay okay okay. இதுண்ணா
இது 4000 ரூபாய்னா கொடுக்கலாம்.
4000 ரூபா கொடுக்கலாம். வார வாரம் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வரீங்களா?
நான் வாரம் வாரம் வரும்.
நாய்க்குட்டிகள் இங்கே கொண்டு வந்தால் விற்குதாண்ணா சேல்ஸு?
இங்கே சேல்ஸோட என்கொயரி நிறையா இருக்கு,
என்கொயரி நல்லா இருக்கு. ஓகே ஓகே, பரவாயில்ல. இங்கே வந்தால் ஏதோ ஒரு கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
கான்டாக்ட் நிறையா இருக்கு.
சரி சரி, ஓகேண்ணா. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ஆ,
9025555447.
உங்கள் பேர்?
Sundarrajan.
Sundarrajan. Okay okay, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அண்ணா வணக்கம். அண்ணா எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
அண்ணா வணக்கம்ண்ணா. திருப்பூர்லேருந்து வந்திருக்கேண்ணா.
திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
மூணுமே சிப்பிப்பாறை நாய்க்குட்டிங்களாண்ணா?
ஆமாண்ணா, மூணுமே சிப்பி பாறைண்ணா.
மேலா ஃபீமேலண்ணா?
ஃபீமேல்ண்ணா.
ஃபீமேல். என்ன ரேட்டு வருதுண்ணா?
3500 ரூவாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
இது 40 நாள் குட்டிண்ணா.
40 நாள் குட்டி. இன்ஜெக்ஷன் இது போட்டிருக்காண்ணா?
போட்டிருக்கேண்ணா, போட்டிருக்கேன்.
போட்டிருக்குங்களா? சரி, எத்தனை நாளில் போடுவாண்ணா இன்ஜெக்ஷனு?
இன்ஜெக்ஷன் 30 நாளில் போட்டுருவோங்கண்ணா.
30 நாளே போடுவோம். 45 நாளுங்கிறாங்க, நீங்கள் 30 நாளுங்கிறீங்க.
போட்டுட்டாங்கண்ணா. ஆ போட்டுக்கலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டுக்கலாங்களா? சரி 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 சரி. எது ஃபீமேலாக இருக்காண்ணா இதில் மேலே?
எல்லாம் மூணுமே ஃபீமேல் தாண்ணா.
மூணுமே ஃபீமேல் தான், மேல் கிடையாது.
மூணு மேலே
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
3300 ரூவா, 3600 ரூவா முடிச்சுக்கலாண்ணா.
3200.
3300 ரூவா முடிச்சுக்கலாண்ணா.
ரவுண்டாக 3 ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ கொடுக்கலாண்ணா, கொடுத்துடலாண்ணா.
கொடுத்துடலாங்களா? அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ 88 70 61 82 81.
ஆ ஆ இந்த மாதிரி நாய்க்குட்டி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லைண்ணா, குட்டி ஓட்டா மட்டும் சேல்ஸ் பண்ண.
குட்டி ஓட்டா மட்டும்தானா?
குட்டி ஓட்டா மட்டும்.
இது மட்டும் தாய் குட்டி மட்டும் தான் இருக்குது. வருஷத்துக்கு எத்தனை டைம் குட்டி போடுது?
தாய் குட்டி எங்கிட்ட தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டுறோங்கண்ணா. வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டுறோம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் குட்டி போடுதுங்களா?
ஆமாங்கண்ணா.
Okay okay. சரி, எந்த ஏரியால இருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
நான் திருப்பூர் கேவே நகர்லேருந்து வந்திருக்கேங்கண்ணா.
திருப்பூர்.
கேவே நகர்.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இதை வாங்கிக்கலாம்லாங்க. இங்கே லொக்காலிட்டிகள் இருக்கிறத மட்டும் தான் தருவீங்களா?
வாங்கிக்கலாண்ணா. இல்லைண்ணா, நான் லாங்கில் இருந்தாலும் நான் வந்து வாங்கிக்கலாம்.
பார்சல் பண்ணி விட முடியுமா உங்களால?
பார்சல் பண்ணுற கொஞ்சம் சிரமம் தான்.
பார்சல்லாம் பண்ண முடியாது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் குன்னத்தூருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு.
ஆ சரிண்ணா.
ரொம்ப நாளாவே வந்துட்டு இருக்கு. நிறைய பாருங்க, இது பாருங்க சிப்பிப்பாறை நாய்க்குட்டி. இது என்ன ரேட்டு வரும்னு அண்ணன் கேட்போம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
அண்ணா கோயம்புத்தூர்லேருந்துண்ணா.
அண்ணா இந்த ரெண்டு சிப்பிப்பாறை ஒரிஜினல் தானுங்க, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது.
ஆமாம், இல்லைங்கண்ணா, ஒரிஜினல்ண்ணா ரெண்டும்.
அப்படியே இந்த சைடு கொஞ்சம் தள்ளுங்கண்ணா அந்த பக்கம் போகுது. சரி அண்ணா, என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த நாய்க்குட்டி?
அண்ணா ரெண்டு 25 ரூபா சொல்லுதுண்ணா.
ரெண்டு சேர்ந்து 25 ரூபா.
ஆ, மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்க.
மேலே ஒன்று ஃபீமேல் ஒன்று. ஓகே, அது கம்மி யாருக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அண்ணா நல்லா வளர்த்துறோம் கேட்டாங்கன்னா கொடுத்துக்கலாங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க சொல்லுங்க.
அண்ணா கோயம்புத்தூர் செட்டிப்பாளையங்க.
கோயம்புத்தூர் செட்டிப்பாளையத்துலேருந்து வந்திருக்காங்க.
செட்டிப்பாளையம் செட்டிப்பாளையம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்ந்து 25,000 ரூபா சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக குன்னத்தூர்ல நாய்க்குட்டி வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. பாருங்க, நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதை ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
அண்ணா வளர்த்துறவங்க கேட்டாங்கன்னா 22 அந்த மாதிரி கொடுத்துடலாங்கண்ணா.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ஆ
9629003136.
ஓகே, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த லைன்லையும் பாருங்க, இந்த லைன்லையும் பாருங்க, வாரந்தோறும் நாய்க்குட்டிகள், புறாக்கள், கோழி, சேவல் எல்லாமே விற்பனைக்கு வந்துருக்கு.
சரிங்க.
இந்த குன்னத்தூர் சேவல் சந்தை அப்படின்னு சொல்லலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிக்கு இந்த சந்தை தொடங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது இந்த சந்தை. கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ள சந்தையா இருக்கும். பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு கொண்டு வந்துருக்காங்க. வணக்கம். குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா டேஷ் நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா இது 4000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? சரி, எத்தனை நாள் குட்டிங்க இது? ஆ, ஒரு வருஷம் ஆயிருக்கு. எத்தனை குட்டி போட்டிருக்குதுங்க? எத்தனை இது ஃபர்ஸ்ட் டைமா ரெண்டாவது டைம் போட்டிருங்களா? ஓ சரி, 5 குட்டி போட்டிருக்குது. 5மே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த குட்டி போடுற கண்டிஷனில் இருக்குங்களா இது? ஆ சரி சரி, ஓகே, நக்கல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த ரகத்தில் நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் டேஸு ஒரிஜினல் பார்த்தீங்கன்னாவே தெரியுது, பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த ரகத்தில் இது 7000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாங்க? 5 ரூபானா கொடுத்துடலாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 4 ரூபானா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 3500 கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த ரகத்தில் நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்துருக்கு. இன்னைக்கு குன்னத்தூரில் பாருங்கள் ஏகப்பட்ட நாய்க்குட்டிகள். கண்டிப்பாக குன்னத்தூர் ஒரு முறை வந்து பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது குட்டிகள். ஃபைனலாக ஒரு 5 ரூபா, இது ஒரு 3500. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.